6 மாசத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு கோச்சிட்டு போன பொண்ணு ஒரு பார்க்ல பாடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கிடைச்சோன்னா அவங்க அப்பா அடிச்சு புடிச்சு போறாரு. பார்த்தா அங்க பொண்ணும் இருக்கா. அவகிட்ட பேசலான்னு போனா அவளோட பாய் ஃப்ரெண்ட் இடையில வந்து தடுக்கிறான். இவர் கோவத்துல 2 அடி அடிச்சிடறாரு. இப்பதான் எந்தா இருந்தாலும் வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டுறாங்களே, அது வைரலாகி அவர் அரெஸ்டும் பண்ணிடுறாங்க. அன்னைக்கு நைட்டே பார்த்தா அந்த பாய் ஃப்ரெண்ட் யாரோ கொடூரமான முறையில கொன்னுடுறாங்க. அதுவும் இவராக தான் இருக்கும். ஏன்னா வீடியோவே ஆல்ரெடி வைரல் ஆயிடுச்சு. இவராக தான் இருக்கும்னு சொல்லிட்டு போலீஸ் இவரையும் அரெஸ்ட் பண்றாங்க. என்கொயரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு சைடு இருக்க, இன்னொரு சைடு டிடெக்டிவ் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாம ஒரு கஃபேவோட ஓனரை பார்த்தீங்கன்னா பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அது ஏன் நடக்குது அப்படின்னும், அது மட்டும் இல்லாம 2 லவ்வர்ஸ் பார்க்குறவங்களெல்லாம் கொன்னுட்டு இருக்காங்க, எதுக்குடா இப்படி கொடூரமா கொல்றாங்க அப்படின்னு இந்த 3 கதையும் ஒன்று சேர்ற வெப் சீரிஸ் தான் ரன் அவே. இந்த வெப் சீரிஸ் தமிழ் டப்லேயே இருக்கு. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் வெப் சீரிஸ். எதுக்காக உங்க பொண்ணு வீட்டை விட்டு ஓடுனாங்கன்னு, உண்மையில அந்த கொலை யார் தான் பண்ணா அப்படிங்கிறத ஒரு 8 எபிசோடு காமிச்சிருக்காங்க. 7வது எபிசோட்ல ஒன்று நடக்கும். அதை வந்து நம்மளால ஏற்றுக்கவே முடியாது. என்னால் ஏற்றுக்க முடியல. இந்த வெப் சீரிஸ் முடிஞ்சா பாருங்க. உங்களுக்கு மிஸ்ட்ரி த்ரில்லர்லாம் பிடிக்கும், ஃப்ரீ டைம் இருக்குன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். போரே அடிக்காம இன்ட்ரெஸ்டிங்காக தான் எடுத்துருந்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா இது பிடிச்சதா இல்லையாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கல அப்படின்னா என்ன ஓடிடின்னு தெரிஞ்சுக்க ஓடிடின்னு டைப் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thank you.